சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் நாற்பது இஸ்ரேல் வீரர்கள் படுகொலை, ஹமாஸ் போராளி குழுக்கள் அதிரடி, திகைத்து போன இஸ்ரேல், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஹவுதிகளுடைய தாக்குதலுக்கு பஞ்சாயத்து நடத்தும் இஸ்ரேல், சீறி பாய்ந்த ஏவுகணைகள், சிரியாவில் அதிரடி காட்டிய பிரான்ஸ் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். மத்திய கிழக்கு விவகாரம் என்று நோக்கினாலே Israel, Syria, Iran, America, Hezbollah, ஹவுதிகள், ரஷ்யா, உக்ரைன் ஆகிய நாடுகளே முதன்மை செய்திகளாக காணப்படுகின்றன. அதன்படி இன்று சர்வதேச அரசியலில் ஒரு மிக முக்கியமான மற்றும் சூடுபிடிக்கக்கூடிய ஒரு செய்தியாக நாற்பது இஸ்ரேல் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இருக்கின்றது. அதாவது ஹமாசுடைய முக்கிய படைப்பிரிவுகளில் ஒன்றான அல் ஹசாம் படைப்பிரிவானது இஸ்ரேலிய ராணுவமான ஐடிஎஃபினுடைய நாற்பது வீரர்களை குறிவைத்து தாக்கி கொலை செய்திருக்கிறது. இந்த தாக்குதலானது உண்மையிலேயே இஸ்ரேல் ராணுவத்தினையும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவையும் உலுக்கியிருப்பதாகவே கூறப்படுகிறது. கமலத்வான் மருத்துவமனையை முற்றுகையிட்ட இஸ்ரேல் ராணுவம் அதனுடைய தலைவரை கைது செய்திருப்ப நோயாளிகளையும் கொடூரமாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்து துன்புறுத்தியிருக்கிறது. இது மாத்திரமின்றி ஒரே நாளில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் ஹமாஸ் போராளி குழுக்களில் உறவினர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இஸ்ரேல் ராணுவத்தினரால் கொலை செய்யப்படுகிறார்கள். மேலும் காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன பெண்கள் பலர் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாகி வருகிறார்கள். அதாவது சாதாரண மக்களையும் தீவிரவாதிகள் என அடையாளப்படுத்தி அவர்களை சுட்டுக் கொள்கின்ற இஸ்ரேலினுடைய கொடூரமான செயலானது ஹமாஸ் போராளி குழுக்களை ஆத்திரமடைய வைத்திருக்கிறது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத ஹமாஸ் போராளி குழுக்களின் படைகளில் ஒன்றான அல்கசாம் படைப்பிரிவு பழிவாங்குதலை நோக்கமாக கொண்டு ஜபாலியாவில் இஸ்ரேல் ராணுவத்தின் மீதான தாக்குதலை முன்னெடுத்த ஒரே நேரத்தில் நாற்பது பேரை கொலை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் என்றால் மறுபுறம் ஏமனைச் சேர்ந்த ஹவுதிகள் தங்களது தாக்குதலினாலும் இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் வாழ் மக்களும் இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவும் தூக்கத்தை தொலைத்து பல நாட்கள் ஆகிறது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஹவுதிகள் நடத்தி வருகின்ற வான்வெளி தாக்குதல்களை இஸ்ரேலின் பாதுகாப்பு தொழில்நுட்பமானது முறியடிக்க முடியாமல் பலமுறை தோற்றுப்போயிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவினால் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட தாட் என்ற பாதுகாப்பு தொழில்நுட்பத்தையும் முறியடித்து ஹவுதிகளின் ஏவுகணையானது இஸ்ரேலில் தனது இலக்கினை அடைந்ததாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. அதாவது ஹவுதிகள் முழுமையாக அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பான தாட்டை அழித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஹவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் நிலையானது அதிகரித்து வருகின்ற நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மிக முக்கியமான கூட்டம் ஏமன் ஹவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் நிலை குறித்து பேசுவதற்கு ஆரம்பமாகி இருக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தலைமையகத்தில் அதனுடைய முக்கிய உறுப்பினர்கள் இந்த மாநாட்டில் பங்கு பெற்று இருக்கிறார்கள். சில தினங்களுக்கு முன்பு இஸ்ரேல் மீது ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் பதினாறு இஸ்ரேலியர்கள் காயமடைந்தது தொடர்பாக பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததை அடுத்து இந்த கூட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
காசாவில் பல்லாயிரம் குழந்தைகளையும் பெண்களையும் மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் கொன்றொழிக்கின்ற இஸ்ரேல் ஐநாவினுடைய துணை அமைப்பான உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவரையே குறிவைத்து தாக்கியிருக்கின்ற இஸ்ரேல் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஹவுதிகளினுடைய தாக்குதலுக்கு பஞ்சாயத்து நடத்துவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. இதற்கிடையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்றவர்களுக்கு ஏற்பட்ட கதியே ஹவுதிகளுக்கும் ஏற்படுகின்ற அபாயம் இருப்பதாக ஐநாவில் இஸ்ரேல் எச்சரித்திருக்கிறது. இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஏமனின் ஈரான் ஆதரவு ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கையை யுஎன்னில் இஸ்ரேலின் தூதுவர் வெளியிட்டிருக்கிறார். ஹவுதிகள் அவர்களினுடைய தாக்குதலை தொடர்ந்தால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவினுடைய பசர் அல் அசாத் போன்ற அதே மோசமான கதி அவர்களுக்கும் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் எந்த இலக்கையும் தாக்குகின்ற திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் தூதர் டேனி டானன் ஈரானை எச்சரித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சிரியாவில் பசர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட புதிய குழு ஒன்று உருவாகும் என ஈரானினுடைய பாதுகாப்பு தலைவர் அலி அக்பர் அக்மதியன் தெரிவித்திருக்கிறார். தற்போது அசாத்தினுடைய வீழ்ச்சியை தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் சிரிய பகுதிகளை ஆக்கிரமித்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு புதிய எதிர்ப்பு பிறந்திருக்கிறது. இது இனிவரும் ஆண்டுகளில் வெளிப்படும் என்று ஈரானினுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அக்மதியன் I R N A செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கிறார். ஓமானினுடைய வெளியுறவு மந்திரியுடனான சந்திப்பில் ஈரானின் கூட்டாளியான அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஈரானின் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு அச்சு பலவீனமாகவில்லை என்று ஈரானிய பாதுகாப்பு தலைவர் அலி அக்பர் அக்மதியன் வலியுறுத்தி இருக்கிறார். சன்னி இஸ்லாமிய குழுவான ஹயாத் தக்ரீர் அல்சாம் தலைமையிலான கிளர்ச்சி படைகள் அதிரடி தாக்குதலுக்கு பிறகு தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியதை தொடர்ந்து அசாத் சிரியாவிலிருந்து தப்பியோடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அவரின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேல் சிரிய ராணுவ இடங்கள் மீது நூற்றுக்கணக்கான வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேலிய ராணுவம் நடத்தியிருக்கிறது. இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்கு எதிரிகளின் கைகளில் ஆயுதங்கள் சிக்குவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் இஸ்லாமிய அரசிற்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பிரான்ஸ் தெரிவித்திருக்கிறது. சிரியாவில் இருக்கின்ற இஸ்லாமிய அரசு தளங்களை குறிவைத்து பிரான்சானது ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக பிரான்ஸ் ஆயுதப்படை அமைச்சர் செபஸ்டியன் லெகோர்னோ தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை பிரெஞ்சு விமானப்படைகள் சிரிய பிரதேசத்தை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய அரசு தளங்களுக்கு எதிராக இலக்கு தாக்குதல்களை நடத்தியது என்று லெகோர்னோ சமூக ஊடகத்தளமான எக்ஸில் குறிப்பிட்டிருக்கிறார். சிரியாவில் அமெரிக்கா நடத்திய இதேபோன்ற ராணுவ தாக்குதலை தொடர்ந்து பிரெஞ்சும் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் இரண்டு இஸ்லாமிய அரசின் செயற்பாட்டாளர்களை கொன்றிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.